அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பர் இந்த கேள்வியை கேட்டிருக்காரு. மகான்கள், சித்தர்கள் எல்லாமே வந்து ஊரை விட்டு ஒதுங்கி இருந்திருக்காங்க. பார்த்திங்கன்னா ஒரு மலைப்பகுதிகளுக்கும் சார்ந்த மாதிரி ஓரமாக, இல்லைன்னா ஊர்லேருந்து ஒரு ஒதுக்குப்புறமாக அவங்க இருந்திருக்காங்க. அப்படி இருந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ மகான்களும் சித்தர்களும் வாழ்ந்திருந்தாலும், எவ்வளவு தூய்மையாக வாழ்ந்திருந்தாலும், எவ்வளவு நேர்த்தியாக வாழ்ந்திருந்தாலும், மகான்களையும் சித்தர்களையும் மக்கள் எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிறது தான் இங்கே வந்து பிரச்சனையே. மக்கள் வந்து எப்படி மகான்களை, சித்தர்களை, இல்லை நீங்கள் வணங்குற கடவுள்களை, இது இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பணம் காய்க்கிற மரமாக அப்படி பார்க்குறீங்க. இல்லைன்னா அவங்கள தரிசித்தா, அவங்கள போய் நம்ம வந்து அவங்க அருகாமையில் இருந்தால் நமக்கு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறீங்க. அப்படி கிடைக்காத பட்சத்தில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து அவங்கள வந்து ஒதுக்குறீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. எல்லோரையும் இதை சொல்ல முடியாது. சித்தர்களுக்கும் மகான்களுக்கும் இன்றைக்கும் நிறைய முக்கியத்துவம் கொடுக்குற நபர்கள் இருக்கிறாங்க. சில பாமரர்கள் சில பேர் இருக்காங்க. அவங்களுக்கு தேவையானது கிடைக்கலன்னா யாரையாக இருந்தாலும் ஒதுக்குவாங்க. இப்போ கடவுளாக இருந்தாலுமே வந்து அவர் உண்மையை பேசுனா அவரை எதிரியாக நினைக்கிறதுக்கும் அவரை வந்து ஒதுக்கி பார்க்கறதுக்கும் இங்கே மனிதர் கூட்டம் தயாராக இருக்குது. அவன் அகங்காரத்துக்கு அவன் என்ன நினைக்கிறானோ, என்ன செய்யணும்னு தோணுதோ அதற்கு இணையாக கடவுள் இருக்கணும். அப்படி இல்லாட்டினா கடவுளையே அவன் வந்து வெறுக்கிறான், கடவுளையே வந்து எதிர்க்கிறான் அப்படிங்கிறது தான் இங்கே வந்து உண்மையாக இருக்குது. அப்போ இந்த கடவுளாகப்பட்ட அந்த இயற்கை நியதிக்கே உண்மைக்கே அப்படி ஒரு நிலைமைனா, மகான்களையும் சித்தர்களையும் இதை மாதிரி ஆட்கள் வெறுத்திருக்கிறார்களா, ஒதுக்கியிருக்கார்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை மாதிரி நிறைய நடந்திருக்கு. இப்போ வந்து வள்ளலார் காலத்திலேயே வள்ளலார் மிகப்பெரிய ஞானி. அந்த வள்ளலார் இருந்த காலத்திலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா, வள்ளலார் வந்து திருவருட்பா எழுதுகிறாரு. அதை எதிர்த்து நிறைய பேர்கள் வந்து அவர்களுக்கு விரோதமாக நடந்துக்கிற ஆள்லாம் இருக்காங்க. வள்ளலார் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, இந்த உருவ வழிபாடு எல்லாமே உங்களை மேல்நிலைக்கு கொண்டு போகாது அப்படின்னு சொன்ன உடனே அவங்களாம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வள்ளலாரை வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ திருவருப்பாக்கு ஆறுமுக நாவலர்ன்ற ஒரு ஒருத்தவரை கன்வின்ஸ் பண்ணி, அவர் வந்து ஒரு நல்ல மனுஷன், அவரை வந்து கன்வின்ஸ் பண்ணி இவர் திருவருட்பா அப்படின்னு எழுதுனதை மறுப்பான்னு எழுத வச்சாங்க. இப்படி நிறைய பேர் வள்ளலார் காலத்திலே எதிர்த்தவர்கள் இருக்காங்க. அதே போல் சிவானந்த பரமஹம்சர் காலத்திலே சிவானந்த பரமஹம்சரை எதிர்த்தவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. சிவானந்த பரமஹம்சர் பின்னாடியே போவாங்க. ஆமாம், இவர் வந்து உலகத்தை திருத்தத்துக்கு வந்திருக்காரு, இவரே வந்து சரியில்லை அப்படி இப்படின்னு அவர் பின்னாடியே வந்து தப்பு தப்பாக பேசிட்டு போனவங்களாம் இருக்காங்க. அப்போ சாமி கூப்பிட்டு சிவானந்த பரமஹம்சர் கூப்பிட்டு கண்டித்ததாகவும், நான் வந்து வீடு கட்டிக்கிட்டே போகிறேன், நீ வந்து இடிச்சுக்கிட்டே வர, உன்னை வந்து சுட்டு எரிச்சிருவேன் அப்படின்னு சொன்னதாகவும், பிற் பிற்காலத்தில் அந்த மனிதர் வந்து காலரால் செத்து அந்த ஆஸ்பத்திரியிலேயே அவரை வந்து எரிச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கு. இப்படி மகான்களையும் சித்தர்களையும் மனிதர்கள் வந்து ஒரு மோசமாக பயன்படுத்தியிருக்கிறார்கள். தன் இச்சைக்காக, தன்னோட சுயநலத்துக்காக, இல்லை பணத்துக்காக, இந்த மாதிரி நிறையா வந்து மக்கள் வந்து மகான்களை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அப்படி இருக்கக்குள்ள அவங்க எல்லாம் என்ன என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வெறுக்க தான் செய்வாங்க. அதே போல் சில மனிதர்கள் மகான்கள் கூட மிகவும் நெருக்கமாகவும் அன்பாகவும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சமைச்சு எடுத்துகிட்டு போய் கொடுக்கறது, அவங்க கூட வந்து தங்கி இருக்கிறது, அவங்களுக்கு அப்படி ஒரு கூட்டமும் இருக்குது. இப்போ இந்த ரெண்டு கூட்டத்தில் பெரும்பான்மையான கூட்டம் எப்படி இருக்குன்னா, எதிர்க்கிற கூட்டம் தான். அதை பற்றி தெரியாத கூட்டம், எதிர்க்கிற கூட்டம், இதுதான் நிறையா இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்ட் இப்படி தான் இருக்குது. ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் தான் இப்படி இருக்காங்க. இந்த இருபத்தஞ்சி பர்சன்ட் பேரை வச்சுக்கிட்டு தான் இந்த போலி சாமியார்கள், போலி மடாதிபதிகள் இவங்க எல்லாமே வந்து சுகபோகமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ சரியான குருவை வந்து சரியான மகான்களையும் நீங்கள் அடையாளம் கண்டுபிடிக்கல அப்படின்னே சொல்லலாம். அவங்களுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கல அப்படின்னே சொல்லலாம். இதெல்லாம் யார் எடுத்து சொல்கிறது அப்படின்னா, சித்தர்களும் மகான்களும் அந்த காலத்தில் எடுத்து சொல்லிட்டாங்க. அந்த சரியான நபரை கண்டுபிடிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ரொம்பவும் ரொம்ப சிரமமாக இருக்குது. இப்படி வாழ்ந்த காலத்தில் நித்யானந்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 சாமிகள் ஒருத்தர் இருந்திருக்காங்க, நித்யானந்த பாபா அப்படின்னு. அவர் என்ன பண்ணியிருக்காரு, மரத்து மேலே விழிப்புணர்வாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மரத்து மேலே தவம் இருந்திருக்காரு. மரத்து மேலே தவம் இருக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஏன் அந்த மரத்து மேலே உட்காந்து தவம் இருக்கிறேன், விழிப்புணர்வாக இருக்கணும், நம்ம தூங்கிடக்கூடாது. மரத்து மேலே உட்காந்து கீழே விழுந்துட்டோன்னா என்ன ஆகும், கீழே விழுந்து நமக்கு பாதிப்பு ஏற்பட்டுருன்னு ரொம்ப விழிப்பாக இருக்கணும். மரத்து மேலே ஏறி உட்காந்து தவம் பண்ணால் அவர் அந்த அளவுக்கு அவர் வந்து அந்த பயிற்சி மேலே ஒரு பிடிப்பு உள்ளவர். அப்படி தவம் பண்ணிக்கிட்டு மலையில் இருக்கக்குள்ளே அவர் முக்தி அடைஞ்சிடறாரு. முக்தி அடைஞ்சிட்டு அவர் கீழே இறங்கி வரக்குள்ளே, அந்த மலையிலேருந்து கீழே இறங்கி வரக்குள்ளே அவர் கோமணத்திலேருந்து வெறும் பணமாக எடுத்து அங்கே போகிறவங்க வரவங்களுக்கெல்லாம் எடுத்து கொடுத்துக்கிட்டே வந்துட்டு வந்துக்கிட்டு இருந்தார். அப்படி மக்களுக்கு உதவுனவர் அந்த நித்யானந்த பாபா. இப்படிப்பட்ட தன்மையை தான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. இப்படி அந்த அந்த மகான் வந்து இப்படி வந்து தன்னோட சித்துக்களை எல்லாம் இப்படி விரயம் பண்ண ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் முதல் முதல்ல அந்த ஞான நிலையை அடைஞ்சிருக்காரு. அடைஞ்சவுடனே அவருக்கு மகிழ்ச்சி தாங்கலை. அப்போ அதை மாதிரி எடுத்து கொடுத்துட்டு வந்திருக்காரு. இது மாதிரி சித்துகள் விளையாடும் போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கே அவங்க சக்தி நிலை குறையும். குறைஞ்சி என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பாதிப்பு ஏற்படும். அவங்க திரும்பி அந்த சக்தி நிலையை உயர்த்தணும், கஷ்டப்படணும். ஆனால் நித்யானந்த பாபா அதையும் தாண்டி நிறைய சித்துகள் விளையாண்டவர். மக்களுக்காக நிறைய உதவிகள் செஞ்சுருக்கார். பெரிய பெரிய சேட்டுங்களை எல்லாமே, ஏழையாக இருந்த சேட்டுங்களை எல்லாம் பெரிய பெரிய கோடீஸ்வரனாக ஆக்கியிருக்காரு. இப்போ இந்த மக்கள் இதுதான் எதிர்பார்க்குறாங்க. இதை வந்து ஒரு சித்தர்கள் ஒரு ஒரு சில சித்தர்கள் இதை வந்து செஞ்சுருக்காங்க. ஆனால் தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்ட் சித்தர்கள் இதெல்லாம் வந்து வெறுத்துருக்காங்க. இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, இது வந்து அழியக்கூடியது, பணங்கிறது வந்து அழியக்கூடியது, அழியாத ஒரு தன்மை இருக்குது. அந்த அழியாத தன்மை எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வந்து பிறவி பெருங்கடலை நீந்துறது தான், ஞானம் அடையிறது தான். அப்போ அந்த ஞானத்தை பற்றி போதிச்சிருக்காங்க. ஆனால் மக்களுக்கு வந்து இந்த பணத்து மேலேயும் பொருள் மேலேயும் இருக்கிற பற்றுங்கிறது குறையவே இல்லை. எப்போ பணத்து மேலே பொருள் மேலே பெண்கள் மேலே இருக்கிற பற்று உங்களுக்கு குறையுதோ அப்போ தான் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட ஆன்மீகத்தோட வளர்ச்சிங்கிறது ஒரு படி எடுத்து வைப்பீங்க.
Received eighty rupees on Google Pay for Business.
அது வரைக்குமே வந்து இந்த ஆன்மீகத்தில் இந்த ஞானத்துக்கான வழிமுறை வழியை நீங்கள் முதல் ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுங்கிறது நடக்காத ஒரு விஷயமா இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சிக்கணும். இப்படி பலதரப்பட்ட சித்தர்கள் மக்களுக்காக வாழ்ந்தும் மக்கள் வந்து அதை புரிஞ்சிக்காதனால அவங்களாம் என்ன பண்ணியிருக்காங்க, வந்து சீக்கிரமே சமாதி நிலை அடைஞ்சிட்டு உலகம் சார்ந்து உலகத்தை பற்றி அவர்கள் வெறுத்துட்டு அவங்க வந்து போயிருக்காங்க. ஏன்னா அவ்வளோ இளமையில் போகணுன்னு அவங்களுக்கு அவசியம் இல்லை. இப்போ வந்து இப்போ நானே இருக்கேன். நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, நான் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் இந்த மக்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணிடணும், ஏதாவது ஒரு விழிப்புணர்வை மக்களுக்கு உண்டு பண்ணணும், மக்களுக்கு ஏதாவது செய்யணும், அவங்களுக்கு எளிமையான வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கணும், இந்த ஞானத்தை அடையிற அந்த வழியை வந்து கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு மிகுந்த ஆர்வத்தோடு தான் இருக்கேன் நான். ஆனால் இதற்கான வழிமுறைகள், இதற்கான மக்கள் தேடி வராங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஒரு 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 நல்ல ஒரு குருநாதர் கிடைக்கிறதுங்கிறது மிக மிக அபூர்வம். நல்ல சிஷ்யர் கிடைக்கிறதுங்கிறதும் மிக மிக அபூர்வம். நல்ல குருநாதர் கிடைக்கக்குள்ள அவங்களெல்லாம் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கணும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நல்ல குருநாதர்களே இந்த உலகத்தில் வந்து இல்லை அப்படின்னே சொல்லலாம். ஏதோ விரல் விட்டு என்ற மாரி அங்கங்கேயும் ஒருத்தவங்க ரெண்டு பேர் ஏதோ இருந்துக்கிட்டு இருக்காங்க உண்மையை பேசுறது. ஆனால் உண்மையை பேசுனா நீங்கள் வந்து அவங்கள வந்து புறக்கணிக்கிறீங்க. அவங்க வந்து நம்மளுக்கு அகங்காரத்துக்கு நம்மளை சார்ந்து அவங்க பேச மாட்டாங்களே அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அதெல்லாம் இல்லை. சித்தர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க உண்மையை பேசிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால தான் நீங்கள் சித்தர்களை வந்து கண்மூடி ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது. நான் கதையெல்லாம் சொல்ல மாட்டாங்க அவங்க. மற்ற மகான்கள் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் மாதிரி பொய்க்கதைகளையும் பொய் பொய்யான விஷயங்களையும் அவங்க வந்து சொல்ல மாட்டாங்க. அறுபத்தி மூணு நாயன்மார்கள் பொய்யான கதைகள் அப்படின்னு நான் சொல்ல வரல. அதில் உள்ள சில விஷயங்கள் அது வந்து நமக்கு உண்மைக்கு ஒவ்வாத விஷயமா சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால தான் நம்ம அறுபத்தி மூணு நாயன்மார்களை பற்றி அதிகமாக வந்து பேசுறதில்ல, பேசுறதுக்கு முயற்சி பண்ணுறதும் இல்லை. யாராவது ஒருத்தவங்க ரெண்டு பேர் கேட்டாங்க அப்படின்னா அறுபத்தி மூணு நாயன்மார்களை பற்றி நம்ம வந்து பேச முற்படுறோம். மற்றபடி வந்து மகான்களை பற்றி சித்தர்களை பற்றி மட்டுமே நம்ம வந்து பேசிக்கிட்டு இருப்போம், அவங்கள சார்ந்தே எடுத்துக்கிட்டு. இப்படி மனி மனிதர் கூட்டம் வந்து அவங்களுக்கு தொந்தரவு கொடுத்ததுனால சித்தர்கள் மகான்கள் எல்லாம் எப்படி இருந்திருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருந்திருக்காங்க. அடிக்கடி போய் இந்த வந்து இந்த மனிதர்களும் போய் தொந்தரவு பண்ணுவாங்க அவங்கள. இது செஞ்சு கொடுங்க, அது செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தொந்தரவு பண்ணுவாங்க. அவங்களோட தவத்துக்கு இடையூறாக இருக்கும். பந்த பாசத்திலேருந்து அவங்க வந்து அறுத்துட்டு போய் அவங்க தனிமையில் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் அவங்க வந்து அந்த மாதிரி தனிமையில் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருந்தாங்களே தவிர, இந்த மக்களுக்கு நல்லது செய்ய வேணான்னு அவங்க ஒருபோதும் நினச்சதில்லை. இந்த மக்கள் எல்லாம் அவங்கள வந்து சி சில காரணங்களால் வெறுத்த போதிலும் அவர்கள் சொல்ல வேண்டிய உண்மையை நூல் வடிவத்தில் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்களே தவிர, இங்கே நிறைய விஷயங்கள் நிறைய இலக்கியங்கள் அவர்கள் கொடுத்தது தான், பெரிய பெரிய மகான்கள் கொடுத்தது தான். சில மகான்கள் கதை மூலயமா ராமாயணம் மகாபாரதம் அப்படின்ற ஒரு கதை மூலயமா நிறைய விஷயங்கத்தை உங்களுக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. சில பேர் நேரடியாக சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்படிங்கிறது தான் இந்த உலகத்தில் வந்து உண்மையாக இருக்குது. அதை நம்ம வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து இந்த உலகத்தில் வந்து போலி குருமார்களை நாடுறது தான் அதிகமாக இருக்குது. உண்மையான குருமார்களை தேடி நீங்கள் இனிமேல் வருங்காலத்திலேயாவது போகணும். நம்ம வந்து இப்போ வந்து இந்த யோகா வகுப்புகள் வந்து ஆன்லைனில் பண்ணுறதா ஒரு முடிவெடுத்திருக்கோம். அதற்கான வேலைகள் எல்லாம் நடந்துகிட்ருக்கு. கடைசி ஒரு நாள் மட்டும், கடைசி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் மட்டும் உங்களுக்கு வந்து இறுதி கட்ட தீட்சையாக உங்களுக்கு ஒரு இடத்துல வர வச்சு அந்த இறுதி தீட்சையை கொடுக்க போகிறோம். மற்றதெல்லாம் ஆன்லைனில் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கோம். அதற்கான ஏற்பாடுகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்படி ஆன்லைனில் இந்த ஞான யோகத்தை கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரை வந்து உங்கள் ஃபோன் நம்பரை பதிவு பண்ணுங்க. இல்லை கமெண்டில் உங்களோட ஃபோன் நம்பரை பதிவு பண்ணி வச்சுருங்க. அப்படி நீங்கள் பதிவு பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னால் உங்களை வந்து ஆன்லைன் வகுப்பு நடக்கக்குள்ளே உங்களை காண்டாக்ட் பண்ணி உங்களை வந்து ஜாயின் பண்ணிக்க சொல்லுவோம். அந்த இறுதி தீட்சைக்கு உங்களை அழைப்போம். அதனால தான் இந்த சித்தர்களும் மகான்களும் ஊரை விட்டு வெளியே இருக்கிறதும் மக்களை விட்டு ஒதுங்கி இருக்கிறதுமாக இருந்தாங்களே தவிர, மக்களுக்காக தான் இந்த மகான்கள் தோன்றினது, அவங்கள் அவதரித்தது எல்லாமே இந்த மக்களுக்காக. இந்த பிரபஞ்சம் அதை தான் அவர்களுக்கு வந்து வலியுறுத்தியிருக்கு. ஆகவே அதை நம்ம புரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து அவங்கள்ட்டேருந்து எ எடுத்துக்கிறது, அவங்கள்ட்டேருந்து நம்ம எதிர்பார்க்கறது என்னென்னா அருளை தான் எதிர்பார்க்கணும். இறைவன்ட்டையும் நீங்கள் எதை எதிர்பார்க்கணும், அந்த இயற்கை நீதிட்டையும் எதை எதிர்பார்க்கணும், அருளை தான் எதிர்பார்க்கணுமே தவிர பணத்தையோ பொருளையோ இல்லை. அப்படி ஒரு கால் நீங்கள் எதிர்பார்த்தீர்களேயானால் அது நியாயமாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் நினைத்தால் உங்களுக்கு அருளி செய்வார்கள் என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.